بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் வனஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அளவிலா கருணையும் நிகரில்லா கிருபையும் உடைய அல்லாஹின் திருப்பெயரால் எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த ரமதானுடைய சொற்பொழிவில் உளவியல் மேதை அண்ணலார் அப்படின்ற புத்தகத்தில் இருக்கிற கருத்துக்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ், கிட்டத்தட்ட நம்ம இறுதி கட்டத்தை நெருங்கிட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது இறைவனின் வரம்புகளுக்கு கட்டுப்பட்டவர் மற்றும் அதனை மீறியவர்களுக்கான உதாரணம். இறைவனின் விதிகளை கடைபிடிப்பவர், அவற்றை மீறி நடப்பவர் ஆகியோரின் நிலையானது கப்பலில் பயணம் செய்த ஒரு கூட்டத்தாரின் நிலையை போன்றதாகும். அவர்கள் கப்பலில் இடம் பிடிப்பதற்காக சீட்டு குலுக்கி போட்டார்கள். அதன்படி அவர்களில் சிலருக்கு கப்பலின் மேல் தளத்திலும் வேறு சிலருக்கு கீழ்த்தளத்திலும் இடம் கிடைத்திருந்தது. கீழ்த்தளத்தில் இருந்தவர்களுக்கு தண்ணீர் தேவைப்பட்ட போது அதை கொண்டு வர அவர்கள் மேல் தளத்தில் இருப்பவர்களை கடந்து செல்ல வேண்டியிருந்தது. அதனால் மேலே இருந்தவர்களுக்கு சிரமம் ஏற்பட்டது. அப்போது கீழ்த்தளத்தில் இருந்தவர்கள் தமக்குள், நாம் தண்ணீருக்காக நமது பங்கில் கீழ்த்தளத்தில் ஒரு துளை போட்டுக்கொள்வோம், நமக்கு மேலே இருப்பவர்களை தொந்தரவு செய்யாமல் இருக்கலாம் என்று பேசிக்கொண்டார்கள். அவர்கள் விரும்பியபடி செய்து கொள்ள அவர்களை மேல்தளத்தில் உள்ளவர்கள் விட்டுவிட்டால் கப்பலில் இருப்பவர்கள் அனைவரும் அழிந்து போவார்கள். துளையிட விடாமல் அவர்களின் கரங்களை பிடித்து கொள்வ கொள்வார்களாயின் அவர்களும் தப்பி பிழைத்து கொள்வார்கள். அவர்களுடன் மற்ற அனைவரும் தப்பி பிழைத்து கொள்வார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சஹீஹ் முஸ்லிம் இரண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பக்கத்து தெருவில் தானே திருட்டு போகிறது, நமக்கு என்னென்ன இருப்பவனுக்கு நாளை நம் வீட்டுக்கு இதே நிலைமைதான் என்று புரியாது. கப்பலின் கீழ்த்தளத்தில் உள்ளவர்கள் ஆபத்தை உணராது செய்யும் செயலை தடுக்காவிட்டால், உள்ளவர்களின் ஆபத்தை உணராது செய்யும் செயலை தடுக்காவிட்டால் மேலுத்தளத்தில் உள்ளவர்களும் அழிந்து போவார்கள் என்ற உதாரணத்தின் மூலம் சமூகத்தில் புரையோடி கிடக்கும் தீமைகளை கண்டும் காணாமல் விடுவது நாளை நமக்கே மிக பெரிய ஆபத்தை விளைவிக்கும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தியுள்ளார்கள். விபச்சாரம் செய்த பெண்ணின் காட்டிய கருணை. பின் அல் ஹசீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, மாயிஸ் பின் மாலிக் அல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு நானே அழி அநீதி இழைத்து கொண்டேன், நான் விபச்சாரம் செய்துவிட்டேன், என்னை தாங்கள் தூய்மைப்படுத்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று கூறியார் கூறினார். அவரை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்பி அனுப்பிவிட்டார்கள். மறுநாளும் அவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் தவறு செய்துவிட்டேன் என்று கூறினார். அப்போதும் அவரை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்பி அனுப்பிவிட்டார்கள். பிறகு அவர்களுடைய குலத்தாரிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆள் அனுப்பி, அவருடைய அறிவில் ஏதேனும் கோளாறு ஏற்பட்டுள்ளதா என நீங்கள் அறிகிறீர்களா?
அவரிடம் ஏதேனும் ஆட்சேபகரமான நடவடிக்கைகளை காணுகிறீர்களா என்று விசாரித்தார்கள். அதற்கு அம்மக்கள், முழுமையாக அறிவோடுதான் அவர் உள்ளார் என்றே நாங்கள் அறிகிறோம். எங்களை பொறுத்தவரை அவர் எங்களில் நல்ல மனிதர் மனிதராக உள்ளார் என்று கூறினர். பிறகு மூன்றாவது முறையாக அவர் வந்தபோதும் அவருடைய குலத்தாரிடம் மீண்டும் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆள் அனுப்பி அவரை பற்றி விசாரித்தார்கள். அப்போதும் அவர்கள் அவருக்கு எந்த கோளாறும் இல்லை, அவரது அறிவிலும் எந்த குறையும் இல்லை என்று தெரிவித்தார்கள். நான்காவது முறை அவர் வந்து முன்பு போன்றே கூறிய போது அவருக்காக குழியொன்றை தோண்டும்படி பணித்தார்கள். பிறகு அவரை கொண்டு சென்று கல்லெறிந்து தண்டனையை நிறைவேற்றுமாறு உத்தரவிட்டார்கள். அவ்வாறே அவருக்கு கல்லெறி தண்டனை நிறைவேற்றப்பட்டது. அடுத்து காதி காமிதியா குலத்தை சேர்ந்த ஒரு பெண் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் தவறு செய்து விட்டேன், உரிய தண்டனையை நிறைவேற்றி என்னை தூய்மைப்படுத்துங்கள் என்று கூறினார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பெண்மை திருப்பி அனுப்பிவிட்டார்கள். அப்பெண் மறுநாளும் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, ஏன் என்னை திருப்பி அனுப்புகிறீர்கள்? மாயிஸ் அவர்களை திருப்பி அனுப்பியதை போன்று என்னையும் திருப்பி அனுப்புகிறீர்கள் என் போலும். அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் தவறான உறவில் ஈடுபட்டு கர்ப்பமுற்றுள்ளேன் என்று கூறினார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை, நீ சென்று குழந்தையை பெற்றெடுத்து பிறகு திரும்பி வா என்று சொன்னார்கள். குழந்தை பெற்றெடுத்த பின் அந்த பெண் ஒரு துணியில் குழந்தையை எடுத்துக்கொண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து, இது நான் பெற்றெடுத்த குழந்தை என்று கூறினார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ சென்று குழந்தைக்கு பால் ஊட்டு, பால் குடி மறந்த பின் திரும்பி வா என்றார்கள். பால் குடி மறக்கடித்த பின் அப்பெண் அச்சிறுவனுடன் வந்தார். அவரது கையில் ரொட்டி துண்டு ஒன்று இருந்தது. அப்பெண், அல்லாஹ்வின் தூதரே, இவனுக்கு பால் குடி மறக்கடித்து விட்டேன், இப்போது உணவு உட்கொள்கிறான் என்று கூறினார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அச்சிறுவனை முஸ்லிம்கள் ஒருவரிடம் ஒப்படைத்தார்கள். பிறகு அந்த பெண்ணுக்கு கல்லறி தண்டனையை நிறைவேற்றுமாறு உத்தரவிட்டார்கள். ஆகவே அவருக்காக நெஞ்சளவு குழி தோண்டப்பட்டது. பின்னர் அக்குழிக்குள் அப்பெண்ணை நிறுத்திய பின் மக்களுக்கு கட்டளையிட அவர்களுக்கு கல்லறி தண்டனை மக்கள் நிறைவேற்றினார்கள். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கல் ஒன்றை எடுத்து கொண்டு வந்து அப்பெண்ணின் தலை மீது எறிந்தார்கள். இரத்தம் ஹாலித் அவர்களின் முகத்தில் தெரிந்தது தெரித்தது. அப்போது அவரை ஹாலித் ஏசினார்கள். ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏசியதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செவியுற்ற போது, ஹாலிதே, நிறுத்துங்கள், என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அவன் மீது ஆணையாக. அவர் அழகிய முறையில் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டார். பொது நிதியை மோசடி செய்த ஒருவன் இப்படி பாவ மன்னிப்பு கோரினால் அவனுக்கும் கூட பாவ மன்னிப்பு வழங்கப்பட்டிருக்கும் என்று கூறினார்கள். பிறகு அப்பெண்ணுக்கு இறுதி தொழுகை நடத்த ஏற்பாடு செய்யுமாறு பணித்து அவருக்காக தொழுகை நடத்தினார்கள். பின்னர் அவர் அடக்கமும் செய்யப்பட்டார். சஹீஹ் முஸ்லிம் மூவாயிரத்தி ஐநூறு.
பாவம் செய்தவன் தன் பாவத்தை உணர்ந்து அல்லாஹ் விதித்த தண்டனையை பெற்று பாவமீட்சி பெற விரும்புகிறாள். அவள் சூழலை கவனம் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல அவகாசம் கொடுக்கிறார்கள். அவகாசத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தாமல் பாவத்திலிருந்து தூய்மை பெறுவது மட்டுமே அப்பெண் விரும்புகிறாள். அவள் விருப்பப்படி தண்டனையும் நிறைவேற்றப்படுகிறது. அவளை அருவருப்பாக பார்ப்பவர்களுக்கு அவள் அழகிய முறையில் அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடிக்கொண்டாள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பெண்ணின் தூய உள்ளத்தை கண்டார்கள். நம் கண்ணுக்கு பாவியாக தெரிந்தவர் எல்லாம் பாவிகள் அல்ல, அவர்களின் சூழல் அவர்களை பாவிகளாக காண்பிக்கின்றன. அல்லாஹ்வை நாடும் உள்ளம் அவனிடத்திலேயே தூய்மை பெறுகின்றன. எனவே தவறு இழைத்தவர், பாவம் செய்தவர் அல்லாஹ்வின் பால் மீண்டால் தூய்மையாக விடலாம் என்ற ஆழமான உண்மையை இந்த சம்பவத்தின் மூலம் மனித உள்ளத்திற்கு அறிவுறுத்துகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முடிவுரை: மனித குலத்தின் இறுதி தூதராக அல்லாஹ்வால் தேர்ந்தெடுத்து அனுப்பப்பட்டவர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவார்கள். மனித குலத்தை நேர்வழிப்படுத்துவதற்காகவும் அவர்களை தூய்மைப்படுத்துவதற்காகவும் வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுப்பதற்காகவும் அவர்கள் இறை தூதராக தேர்வு செய்யப்பட்டார்கள். நபித்துவம் பெற்றதிலிருந்து மரணிக்கும் வரை இருபத்தி மூன்று வருட காலம் தனது பணியை மிக செவ்வனே செய்து முடித்தார்கள். உளவியல் மேதையான அவர்கள் மனித வாழ்வின் அனைத்து துறைக்கும் தகுந்த தீர்வை கொடுத்தார்கள். அவர்களது தீர்வுகள் அனைத்தும் உலகம் உள்ளவரை மனித குலத்திற்கு வாழ்வியல் தீர்வாக அமையும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. அல்லாஹ் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது குடும்பத்தார் மீதும் அவர்களது தோழர்கள் மீதும் அவர்களை பின்பற்றக்கூடிய அனைவர் மீதும் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த புத்தகத்துடைய கருத்துக்கள் மிக ஆழமாகவும் தெளிவாகவும் நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுத்தந்துள்ளது. இன்ஷா அல்லாஹ் இதன் பலனாக நம்முடைய வாழ்வில் பெரும் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்வோமாக. அல்லாஹ் இந்த புகத் புத்தகத்தை எழுதிய ஆசிரியைக்கும் நல்லருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
جزاكم الله خيرا كثيرا.